வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ணதந்திரம் கதையின் 4வது கதை பகுதி. அந்த இன்ட்ரோல வந்தது கண்ணன்றது ஊர் தலைவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்றதை கேட்போம். ஊர் எல்லையில் ஊரே திரண்டிருக்க மன்னார் மிரண்டு போகிருந்தான். தன் எதிரே பெருந்திரளாக ஒரு ஊரே திரண்டிருந்தால் யாருக்கு தான் மிரட்சி தோன்றாது? போதா குறைக்கு ஆடு மாடுகளும் வெகு சகஜமாக அவர்களோடு கலந்து நின்று கொண்டிருப்பதும் எல்லோருமே வைத்த கண் வாங்காதபடி பார்த்து கொண்டிருப்பதும் அவனுக்கு புதிய அனுபவம். அவர்களுக்கும் அது புதிய அனுபவம். அந்த கூட்டத்தில் அவன் தாய் தந்தை கூட இருந்தனர். அவர்களும் அவனை அடுத்து எதை வாசிக்கப் போகிறாய் என்று கேட்பது போலவே பார்ப்பதாகவும் அவனுக்கு தோன்றியது. அப்போது ஊர் தலைவரும் வந்து சேர்ந்தார். வந்து சேர்ந்தார் என்பதை விட மன்னாரின் காலடியில் வந்து பொத்தென்று விழுந்தார் என்பது பொருந்தும். அப்படியே அந்த புல்லாங்குழலை வாங்கி கிருஷ்ணா கிருஷ்ணா என்று விக்கித்தபடியே கண்களிலும் ஒற்றிக்கொண்டார். பின் மன்னார், இல்லை இல்லை, நீ சாமி, தப்பு தப்பு, நீங்க சாமி, உங்களுக்கு பின்னால அந்த கிருஷ்ண பரமாத்மாவே இருக்காரு, இந்த ஊரை காப்பாத்தின பரோபகாரி நீங்க, ஆனா ஜாதிங்கிற குறுகிய வட்டத்துக்குள்ள உங்களை தண்டிச்சிட்ட பாவினா, என்னை மன்னிச்சிடுங்க சாமி என்று மாடு மேய்க்கும் மன்னாரை மன்னார் சாமி ஆக்கிவிட்டார். இப்படிதான் மன்னார் மன்னார் சாமி ஆகியிருக்காரு. சரி வாங்க, இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அன்புமணி புல்லாங்குழல் எடுத்து வாசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த பக்கமாக யாரோ 2 பேர் வந்தாங்க அப்படின்றதோட சென்ற கதை பகுதி முடிஞ்சிருந்தது. அது யார், என்ன நடந்துச்சுன்றதை இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அன்புமணி புல்லாங்குழல் எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறான். வானத்தில் இன்னும் 2 நாளில் பௌர்ணமி வந்துருவேன்ற மாதிரி அணில் கடித்த பழம் போல இருக்குது நிலா. அப்படி ஒரு அழகான சூழ்நிலையில் இவன் வாசிக்கிற அந்த புல்லாங்குழல் இசையோ சர்க்கரை, தேன், பால், பலாப்பழம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. கோமதி தூங்கிடுறான். இவன் வாசிச்சிட்ருக்கான். அன்புமணி குருநாதர்லாம் இல்லாமல் அவனாவே தான் புல்லாங்குழல் வாசிக்க கற்றுருந்துருப்பான். ஒருத்தவர் வாசிக்கிறத பார்த்து இவனும் அந்த துளைகளில் கையை வச்சு காற்று எப்படி ஊடுருவுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு வாசிக்க ஆரம்பிச்சிருப்பான். தப்பு தப்பாக தான் முதல்ல வாசிக்க ஆரம்பிச்சிருந்திருப்பான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புல்லாங்குழலே அவனை இம்ப்ரூவ் பண்ண மாதிரி இவன் நல்லா முறைப்படி படித்தவங்க மாதிரி வாசிக்கிறான். நல்ல ஏற்ற இறக்கத்தோட எந்த ஒரு குறையும் சொல்லாதபடி தான் வாசிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த பக்கமாக ஷியாமலாவும் ராகவும் நடந்து வந்துட்டுருக்காங்க. எப்போதுமே தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாக் போயிட்டு வர்றது ராகவுக்கு பழக்கம். காலையில் ஷியாமலாவும் ராகவும் ஊருக்கு வந்தப்ப ராகவ் மட்டும்தான் யாதவகிரி குன்றுக்கு போயிருப்பான். ஷியாமலா திரௌபதி அம்மன் கோவிலுக்கு வந்திருப்பான். ராகவ் கூட இவன் போகாததுனால அவன் லைட்டாக கோவமாக இருப்பான். இப்போ வாக்குக்கும் கூட போகலாட்டி கண்டிப்பாக இவன் கோச்சிப்பான்ட்டு தான் ஷியாமலா கம்பெனி கொடுத்து கூட நடந்து வந்துட்டுருக்கான். அப்படி இவங்க நடந்து வந்துட்டுருக்கிறப்ப தான் இங்கே அன்புமணி வாசிக்கிற குழல் சத்தம் ராகவுக்கு கேட்குது. அப்படியே அசந்து போய் நின்னுறான். வாவ், எவ்வளோ அழகாக வாசிக்கிறாங்க, செம்மையாக இருக்குது, பிரமாதம் அப்படி இப்படின்னு புகழ்ந்தவன் இந்த பக்கம் ஷியாமலாவை பார்த்து இந்த தெருவில் யாராவது புல்லாங்குழல் வாசிக்கிற வித்துவான் குடியிருக்காரான்னு கேட்கவும், ஆமாம் ஆமாம், ரொம்ப பெரிய வித்துவான், அவரை பார்த்தா நீ அசந்தே போயிடுவ அப்படின்ட்டு இவளும் ஒரு சஸ்பென்ஸ் கொடுக்குறான். ஒரு சாதாரண வாக்கில் நான் தேடி வந்த விஷயம் கிடைக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நம்ம கலெக்ஷனில் இவருக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் இடம் இருக்குது, என்ன சொல்கிறனதும் இவளும் ஆமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா அன்புமணியினுடைய வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. மூங்கில் வேலி போட்டிருக்காங்க. கோமதி கொசு வரக்கூடாதுன்னு அந்த வேப்பங்கொழுந்தெல்லாம் போட்டு புகை போட்டா இல்லையா, அந்த புகை கசிஞ்சபடி இருக்க புகைக்கு இந்த பக்கமாக தான் அன்புமணி கட்டிலில் உட்காந்து வாசிச்சுக்கிட்டு இருக்கான். இவனுக்கு முதல்ல ராகவுக்கு முதல்ல இது அன்புமணி தான் அப்படின்றது தெரியவே இல்லை. கொசு கடிக்குதுன்னு கோமதி வேப்பங்கொழுந்தை போட்டு புகை வச்சிருப்பா இல்லையா, அந்த புகைக்கு இந்த பக்கமாக தான் கட்டில் போட்டு அன்புமணி உட்காந்துருக்கான். ராகவுக்கு சட்டுன்னு அன்புமணியை அடையாளம் தெரியலை. வாவ் வண்டர்ஃபுல் அப்படின்ட்டு பாராட்டிக்கிட்டே அவனுடைய முதுகில் போய் கை வைக்கிறான் ராகவ். அன்பும் வாசிக்கிறத நிப்பாட்டிட்டு திரும்பி பார்க்குறான். அன்போட முகத்தை பார்த்ததும் ராகவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. அவன் முகமே அப்படியே சுருங்கி போகிடுது. நீயா அப்படின்ற மாதிரி ஆச்சரியமாக அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கான். என்ன ராகவ், அன்பு தான் அந்த வித்வான், ஆனால் வேற யாரும் நினச்சிட்டே இல்லை? ஆமாம். இந்த பக்கம் அன்புமணியும் வாரி சுருட்டிக்கிட்டு வேகமாக எழுந்து அவங்கள கட்டில் உட்கார சொல்கிறான். இருக்கட்டும் இருக்கட்டும், ஐயா எப்போவும் நைட் தூங்குறதுக்கு முந்தி ஒரு வாக் போவார், அதான் இந்த பக்கமாக வந்தோம். நீ வாசிச்சிட்டு இருக்கிறது காதில் விழவும் ராகவ் அப்படியே மயங்கி உன்கிட்ட வந்துட்டான்னு ஷியாமலா சொல்கிறதுக்கு, என்ன ஷியாமலா நீ ரெண்டு பேரும் இப்படி ராத்திரி 10 மணிக்கு மேலேயா வருவீங்க, பகலில் வராமல்? வந்துட்டா போச்சு அன்பு, சரி நீ படு, நாங்கள் கிளம்புறோம், உன் தங்க வேற நல்லா தூங்கிட்டா பாருன்ட்டு ராகவ் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு ஷியாமலா அங்கேருந்து கிளம்புறான். ஷியாமலாவும் ராகவும் அந்த வேலியை தாண்டி அந்த பக்கமாக போகிறாங்க. அன்புமணிக்கும் ஷியாமலா இந்த நேரத்தில் வந்தது ஒரு மாதிரி இருக்குது. கையும் ஓடலை காலும் ஓடலை. கண்ணமங்கலத்து கிராம பஞ்சாயத்து ஒன்றும் அவ்வளோவா பராமரிப்பு உள்ள பஞ்சாயத்து கிடையாது. தெருவில் ஒரு விளக்கு எரிஞ்சிச்சுன்னா இன்னொரு விளக்கு எரியாமல் இருக்கும். அந்த இருள் சூழ்ந்த பாதையில் ஷியாமலாவும் ராகவும் போகிட அவங்க போனதுக்கும் எதிர் திசையில் தலையில் முக்காடு போட்டுக்கிட்டு ஷியாமலாவோட அப்பாவான செல்லப்பா போயிட்டுருக்காரு. இதை அன்புமணி பார்த்துடுறான். மணி நைட்டு 10ல இருந்து 11 மணிக்குள்ளே இருக்கும். இந்த நேரத்தில் இவர் எங்கிட்டு போகிறாரு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். ஏதேதோ அவனுக்குள்ளார தோணுது. அந்த செல்லப்பா போன கொஞ்ச நேரத்திலேயே பின்னாடி இன்னொரு உருவமும் போகிறது அன்புமணிக்கு தெரியுது. அதுக்கு மேலேயும் அவனால் அங்கே இருக்க முடியலை. கட்டிலில் இருந்த துண்டை எடுத்து போட்டுக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். கண்ணமங்கலத்து கிராமத்தில் நிறையவே தெருநாய்கள் இருக்கும். அதுதான் கடந்து குலைச்சிக்கிட்டு இருக்குது. இரவு நேரமாக இருந்தாலும் காற்று ஒன்றும் அவ்வளோ ஜில்லுன்னெலாம் இல்லை, கொஞ்சமாக காற்று வந்துட்டுருக்கு. இப்போல்லாம் யாரும் தெருவில் கட்டில் போட்டு தூங்குறதில்ல. அதுக்கு காரணம் என்னென்னா கொசு தான். கொசுக்கிட்ட கடி வாங்க முடியாமல் எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே படுத்துடுறாங்க. வீட்டினுடைய விளக்குகள் எல்லாம் கூட அணைக்கப்பட்டிருக்கு. தெருவே யாரும் இல்லாமல் அமைதியாக இருக்குது. ஒவ்வொரு வீட்டினுடைய வாசல்லையும் கிருஷ்ணன் மாடோடு நிற்கிறபடி ஒரு சிலை இருக்குது.
அதில் இருந்தே கிருஷ்ணனுக்கும் கண்ணமங்கலத்துக்கும் இடையில ஏதோ ஸ்ட்ராங்காக ஒரு பந்தம் இருக்குது அப்படின்றத நினச்சிக்கிறான். அதனால தான் ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் ஒரு மாடாவது கண்டிப்பாக இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருட்டில் நடந்து போயிட்டுருக்கான் அன்புமணி. இப்படியே நடந்து போனால் ஊரினுடைய எல்லையும் வந்துடுது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வயல்வெளி. வயல்வெளியை ஒட்டி ஒத்தையடி பாதைகள் இருக்குது. ஒவ்வொரு பாதையும் ஒவ்வொரு இடத்துக்கு போகும். ஒரு பாதையில் போனால் களத்து மேட்டுக்கு போகலாம், இன்னொரு பாதையில் போனால் பாசன ஏரிக்கு போகும், இன்னொரு பாதையோ கோனார் தோப்புக்கு போகிறது. மூணு பாதைக்கும் அந்த பக்கமாக இருக்கிற ஒரு ஒத்தையடி பாதை தான் மன்னாருடைய ஜீவசமாதிக்கு போகிற வழி. மற்ற பாதைகள் இருக்கிற பக்கத்தை பார்க்குறான். நல்ல இருட்டாக இருக்குது, ஆட்கள் யாரும் இருக்கிற மாதிரி தெரியலை. இப்போ செல்லப்பா, அதாவது ஷியாமலாவோட அப்பா, மன்னார் சமாதி இருக்கிற பக்கம்தான் போயிருக்கணும்னு அந்த பக்கமாக இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறான். இந்த பாதை ஃபுல்லாக முள்காட்டு பாதை தான். நடந்து போகிறப்போ முள்குத்தும், எதிரில் இருக்கிற செடிகளும் மேலே பட்டு கீறி விட்டுரும். இந்த மாதிரியான ஒரு பாதைக்குள்ளே ஒரு செருப்பு போடாமல் மேலே சட்டையும் போடாமல் வந்தது எவ்வளோ பெரிய தப்புன்னு அப்போ தான் அவனுக்கு புரியுது. ஆடு மாடுகளுடைய கழிவுகள் காஞ்சு போய் கிடக்குது. இவனும் ரொம்ப கவனமாக கால் வச்சு கால் வச்சு நடந்து போகிறான். கொயின்னு சில்வண்டோட சத்தம் ஒரு பக்கம், அப்பப்போ இந்த முள்ளமன்றியெல்லாம் ஓடி பயமுறுத்திட்டு இருக்கு. புதர்களில் பன்றிகள் ஓய்வெடுக்கிற சத்தம் கேட்குது. ஒரு வித பேட் ஸ்மெல்லும் வருது. இதை இப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போய்கிட்டே இருந்தால் அதுக்கப்புறம் சமவெளி தான். அதில் ஒரு ஏக்கருக்குள்ளே எல்லா மரங்களும் வளர்ந்து காட்டு பகுதியாக இருக்கும். அதுக்குள்ளே தான் மன்னார் சாமியினுடைய ஜீவசமாதியும் இருக்குது. திருவிழா காலங்களில் எல்லாரும் அங்கே போய் சாமி கும்பிட்றதுனால அந்த டயத்தில் மட்டும் விளக்குகள் போட்டிருப்பாங்க. மற்ற நாட்களில் யாரும் அந்த பக்கம் போகிறதில்ல. அந்த பக்கம் போகணும்னா தீப்பந்த வெளிச்சத்தோடு தான் போகணும். அன்புமணியோட அப்பா மட்டும் மன்னார் சாமி இவங்களுடைய முப்பாட்டனார் அப்படின்றதுனால பௌர்ணமிக்கு பௌர்ணமி போயிட்டு வருவார். அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுலேருந்து அவரும் போகிறதில்ல. அன்புமணியும் அந்த சமவெளியில் நடக்க ஆரம்பிக்கிறான். அங்கே கொஞ்ச தூரத்திலேயே தீப்பந்த வெளிச்சம் தெரியுது. செல்லப்பா அங்கே தான் இருக்காருன்றது தெரியவும் இவனும் போகிறான். சாதாரணமாக திருவிழா நாட்களில் கூட செல்லப்பா இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டார். பிரசாதம்னு கொண்டு போய் அவர் வீட்டில் கொடுத்தா இடது கையால் வாங்கி வலது கையால் அவங்க வீட்டு வேலைக்காரங்க கிட்ட கொடுத்துருவாரு. அப்படிப்பட்டவர் இப்போ வந்திருக்கிறது அன்புமணிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் ஏன் இருட்டு நேரத்தில் வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். அந்த காட்டுக்குள்ளே இறங்கி ஒரு பெரிய மரத்துக்கு பின்னாடி நின்று கவனிக்க ஆரம்பிக்கிறான். அங்கே சமாதியில் ஒரு விளக்கு ஒன்று எரிஞ்சிட்ருக்கு. பக்கத்துலேயே மேடை கட்டி அங்கே ஒரு துளசி செடியும் நல்லா வளர்ந்துருக்கு. செல்லப்பா அது முன்னாடி மண்டிட்டு இருக்காரு. அவருக்கு முன்னாடி 9 அகல் விளக்கில் நெய்யிட்டு தீபம் ஏற்றுறதுக்கான முயற்சியில் இருக்காங்க கோமலா மாமி. அன்புமணி இன்னும் முன்னாடி இருக்கிற ஒரு மரத்துக்கிட்ட வந்து கவனிக்கிறான். அப்பதான் செல்லப்பா அழுதுட்டு இருக்கிறதே அவனுக்கு தெரியுது. கடவுள் சன்னதியில பிரார்த்தனை பண்ற மாதிரி உட்காந்துருக்காரு. மாமியும் விளக்குகள் ஏற்றி அதை வரிசையாக வச்சுட்டு விலகிட செல்லப்பா அதை விழுந்து வணங்குறாரு. அப்படியே சுற்றி வர்றாரு. மாமியும் அதே மாதிரி செய்கிறாங்க.
மாமி செல்லப்பாவை பார்த்து, தைரியமாக இருங்கோ, ஷியாமலாவுக்கு எதுவும் ஆயிடாது. இனி இந்த மகான் அவளுக்கு துணையாக இருப்பார். அந்த பைராகியும் வந்த சுவடு தெரியாமல் திரும்பி போயிடுவார். இல்லை கோமலா, அந்த பைராகி பொல்லாதவன், ஷியாமலாவை அவன் வசியப்படுத்திட்டா எல்லாமே கெட்டு போயிடும். இனிமேல் இங்கே மட்டும் இல்லை, கோவில்லையும் பூஜைகள் சிறப்பாக நடக்க ஏற்பாடு பண்ணணும். அந்த நாளில் ஊரையே காப்பாற்றின இந்த மகானால தான் இப்போ வரப்போகிற ஆபத்தையும் தடுக்க முடியும் அப்படின்றாரு. இவங்க பேசிக்கிற விஷயங்கள் அன்புமணிக்கும் நல்லா கேட்குது. அவனுக்குள்ளே என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போது செல்லப்பா மாமியை பார்த்து, கோமலா நீ முதல்ல போ, கொஞ்ச நேரம் நான் இங்கே உட்காந்துருந்துட்டு வரேன் அப்படின்ட்டு அங்கே சமணம் விட்டு உட்கார்றாரு. காத்தடிச்சதில் சில விளக்குகள் அணைஞ்சிருக்கும், அதையும் ஏற்றிட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருந்த அன்புமணிக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கு. இப்படியே காலையில் பொழுதும் விடியுது. யாதவகிரி கோவிலில் இருக்கிற மணி சத்தம் அந்த ஊருக்கே கேட்குது. எல்லாரும் ஆச்சரியமாக அதை எதிர்கொள்கிறாங்க. ஏன்னா கொஞ்ச நாள் அங்கே எந்த ஒரு சத்தமும் கேட்காம இருந்தது தான் காரணம். கோவில் சன்னதியில் இருந்தால் ஆறாவது ஐயங்காருக்கே நாம் இங்கே இருக்கிறப்ப யார் மணி அடிக்கிறா அப்படின்ட்டு வெளியில் வந்து பார்த்தா அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா கோவில் மணி அடிச்சிட்டு இருந்தது செல்லப்பா தான். ஆச்சரியத்தோட வெளியில் வராரு. ஓய் செல்லப்பா நீரான்ட்டு கையில் பெருமாள் தீர்த்தத்தோடு வந்து நிற்கிறாரு. நானே தான் ஓய், என்ன இது திடீர்னு? திடீரா? சரிதான், இந்த கோவிலுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை பாரும், ஏன் கேட்க மாட்டீர்? நான் சம்பந்தம் இல்லைன்னு எங்கே சொன்னேன்? 5-6 வருஷமாக இப்படி கோவிலுக்கு வந்து பெருமாளை செவிக்காத நீர் இப்போ வந்தால் அது திடீர் விசிட் தானே ஓய். அது பழைய குப்பை. எனக்கு ஒரு நாள் உன் அண்ணா உரிய மரியாதை தரலை, இனி இந்த கோவில் பக்கம் கால் எடுத்து வைக்க மாட்டேன்னு சொன்னேன். இப்போ தான் அவர் வைகுண்டம் போய் சேர்ந்து நீர் வந்துட்டீரே. நான் வந்து பொறுப்பேற்றுண்டு 2 வருஷம் ஆறுது. குத்தி காட்டாதீரும் சுவாமி, நான் தான் பெருமாள் விஷயத்தில் கொஞ்சம் மெத்தனமாக இருந்துட்டேன். அதான் இப்போ புறப்பட்டு வந்துட்டேனே. இனி தினசரி நான் தவறாமல் வருவேன். பெருமாளுக்கு ஒரு குறையும் வைக்கக்கூடாது, 6 கால பூஜையும் நடக்கணும், எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு இவர் பேசிகிட்டே இருக்கிறப்ப ஒரு மூலையிலிருந்து இடி இடிக்கிற மாதிரி சிரிப்பு சத்தம் கேட்குது. கூடவே இதுக்கு பேர் தான் பிராண பயம்ங்கிறது. வந்துட்டியா வித்வானே, வந்துட்டியா கோயிலுக்கு, ஏ தலகணம் பிடிச்சவனே வந்துட்டியா கோவிலுக்கு அப்படின்னு ஒரு குரலும் கேட்குது. திரும்பி பார்த்தா பைராகி. பைராகியை பார்த்து செல்லப்பா ஏன் பயப்படணும்? எப்போதும் கோவிலுக்கு போகாத செல்லப்பா ஏன் பைராகி வந்ததுலேருந்து கோவிலுக்கெல்லாம் வர்றாரு? என்ன காரணமாக இருக்கும்? அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.